இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா தை மாதம் என்ன பலன் கிடைக்க போகுதுன்னு பார்ப்போம். பொதுவாக அந்த துலா ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசி விதி 4ல் இருக்கார். ஸோ 4ஆம் பாவங்கிறது வீடு, மண், மன, வாகனம். ஸோ அந்த மண், மன, வீடு, வாகனம் அதை சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபடுவீங்க. அது வீடு யாருக்காச்சும் வீடு கட்ட முடியலன்னு சொல்லக்கூடிய வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வண்டி வாகனம் வாங்க முடியாது சொல்லக்கூடிய வண்டி வாகனம் வாங்குற அமைப்பு, தாய்வழி உறவுகளில் பிரச்சனை உள்ளவங்களுக்கு அதில் தீர்வு, இதுபோல் சில விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பை இந்த மாதம் கொடுக்கும். அதே போல் பதவி வேணும், ஒரு அடிமையாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நமக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமான்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். வெளிநாடு போகலாமா, வெளியூர் போகலாமா, வெளிநாடு போகலாமான்னு கன்ஃபியூஷனில் இருக்கவங்களுக்கு அது போகக்கூடிய வாய்ப்புகளை இந்த மாதம் வந்து கொடுக்குதுங்க தை மாதம். அதே போல் உங்களுடைய ராசிக்கு 5ல் ராகு இருக்கும்போது கண்டிப்பாக பிரபலமாகக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அரசியல் இருக்கவங்களுக்கு அதிகமான பிரபலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த தை மாதம் இருக்கும். அதே போல் யாருக்கெல்லாம் திருமணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடந்து போகும். ஏன்னா ராசிநாதன் சொல்லக்கூடிய சுக்கிரனும் ஏழாம் தேதி சேர்ந்துருக்கனால திருமணம் சார்ந்த விஷயம் நடைபெறும். அதே போல் கணவன் பிரச்சனைகள் தீரும். கண்டிப்பாக குடும்ப வாழ்க்கை வந்து நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையாக இந்த தை மாதம் ஃபுல்லாக இருக்க போகுது. அதே போல் கேட்டிருக்கக்கூடிய நகை கடனோ இல்லை அரசு சம்மந்தப்பட்ட விஷயமோ உங்களுக்கு அனுகூலமாக நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும்.